வணக்கம் நண்பர்களே, இவங்க என்னோட அக்கா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் பிரியாணி. அது எப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாழைப்பூ பிரியாணிக்கு என்னென்ன வேணுங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சோம்பு, கிராம்பு, வாழைப்பூ, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் லெமன். இப்போ இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வாழைப்பூவில் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, புதினா. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எங்கள் அக்கா சமைப்பாங்க, அது எப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
இப்போ பிரியாணி செய்ய போகலாம் வாங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு கிராம்பு போடலாம். லைட்டாக தண்ணி இருக்கிறதுனால தெரியுது. இப்போ வெங்காயம் மிளகா போட்டாச்சு. நல்லா செவக்க வணக்கி விடுறோம். நல்லா செவந்து வருது. இப்போ அச அரைச்சி வச்சிருந்த மசாலாவை நம்ம இப்போ போடுறோம். நல்லா போட்டு நல்லா வதக்கி விடுறோம். இப்போ தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். இப்போ இதில் தக்காளியை சேர்க்க போகிறோம்.
இப்போ தக்காளி கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் வாழைப்பூ உள்ளே போட்டுக்கலாம்.
A few moments later.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பிரியாணி மசாலா இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ நல்லா வதங்கட்டும். இந்த வாழைப்பூ சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது குழந்தைகளுக்கு இப்போ சும்மா வணக்கி கொடுத்தா பிடிக்காது. இதை மாதிரி பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எலும்பு வலுவுக்கும் நல்லது, சர்க்கரைக்கும் நல்லது. இதை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கும் கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லது. குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிசியும் சேர்த்துக்கலாம்.
ஆ, என்னக்கா மனமாக இருக்கு?
ம் இப்போதான் கொதி வரப்போகுது. அது அதனால் உப்பு காரம் நீ பார்க்குற தம்பி. இரு
அட ஊத்தக்கா, நம்மளாம் என்ன பார்த்து எவ்வளோ பார்த்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே எங்கள் அக்கா வந்து சாப்பாடு சூப்பராக செய்வாங்க.
எப்படி இருக்கு?
இன்றைக்கி அதை வாழைப்பூவில் செஞ்சுருக்காங்க, சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ கொத்தமல்லி தலையை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுட்டு இந்த லெமனை விதையை எடுத்துடணும். விதையை எடுத்துட்டு லெமன் அப்படியே சாறு பாருங்க, அப்படியே போதும். இப்போ மறுபடியும் நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ நம்ம குக்கரை மூடி வைக்க போகிறோம். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம விசிலை போட போகிறோம். விசில் வந்தோடனையும் நம்ம இறக்கிடலாம்.
Few minutes later.
Whistle நிறுத்தியாச்சு. விசில் வரும்போதே நல்லா மணமாகவும் இருக்கிறது. விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம்.
A few inches later.
இப்போ விசில் அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுக்க போகிறோம் விசிலை. பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்க, வாங்க பார்க்கலாம். மணமாக இருக்கிறது. தம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு. இப்போ தம் இப்போ தம்பிகிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்கிறேன். சாப்பிட்டு பாரு, எப்படி எப்படி இருக்கு அக்கா சமையல் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்குதுங்க.
ஆ, என்ன பார்த்து சொல்லு.
நான் மட்டனில் சாப்பிட்ருக்கேன், சிக்கன் சாப்பிட்ருக்கேன், சிக்கனில் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், காளானில் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், முட்டையில் பிரியாணி சாப்பிட்ருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆனால் வாழைப்பூவில் பிரியாணி சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை இதே மாதிரி உங்களுக்கு பல வீடியோக்கள் வேணும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you friends.
Thank you friends.